மகிழ்ச்சி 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 நமது பாசத்துக்குரிய முதல்வர் திராவிட மாடல் தலைவர் முஸ்லீம் சமுதாயத்தின்பால் எப்பொழுதும் மிகப்பெரிய அளப்பெரிய பிரியம் கொண்ட பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை நிறைவுரை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள் அன்புள்ள நபிகள் நாயகம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐ ஐநூறாவது பிறந்த நாள் விழா அந்த நிகழ்ச்சியோடு இணைத்து பல்வேறு கோரிக்கைகளை எடுத்து வைக்கக்கூடிய விழாவாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இலக்கிய அணியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு அன்பராஜா அவர்களே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே மாண்புமிகு நாசர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு அப்துல் வஹாப் அவர்களே முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த திரு ஷா நவாஸ் அவர்களே திரு அசன் மௌலான அவர்களே திரு அப்துல் சமத் அவர்களே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் பகைசால் தமிழர் திருமதி ஐயா காதர் மைதீன் அவர்களே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களே தமிழ்நாடு வக்வாரிய தலைவர் திரு நவாஸ்கனி அவர்களே ஆற்காடு இளவரசர் திரு நவாப் முகமது அப்துல் அலி அவர்களே சமுதாய ஒருங்கிணைப்பாளர் திரு அப்போலோ அனிபா அவர்களே எஸ்டிபிஐ கட்சியினுடைய தலைவர் திரு நெல்லை முபாரக் அவர்களே மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் திரு தமிமுன் அன்சாரி அவர்களே அரசு தலைமை ஹாஜி திரு முகமது அக்பர் அவர்களே உலாமா சபையினுடைய தலைவர் திரு காஜாமொஹிதீன் வாகவி அவர்களே வருகை தந்திருக்கக்கூடிய இந்நாள் முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே இஸ்லாமிய இயக்கத்தினுடைய தலைவர்களே உளமாக்களே மார்க்கு அறிஞர்களே என் பேரன்பிற்குரிய கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே சகோதர சகோதரிகளே உங்களின் உருவான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வணக்கம் மனிதகுலத்தின் மேன்மைக்கான துன்புகளை வலியுறுத்திய நபிகள் நாயகத்தின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் விழாவில் பங்கெடுத்து உங்க எல்லோரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் மதம் என்பதை நிறுவனமாக பார்க்காம மார்க்கம் என்று பார்ப்பவர்கள் நீங்க அந்த மார்க்கம் அன்பு மார்க்கமாக இருக்கணும் என்பதைத்தான் நபிகளார் போதித்தார் வலியுறுத்தினார் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் முதல் முதலாக திருவாரூர் திருவாரூரில் நடந்த மிலாதி நபி விடாமல தான் அதன் பிறகு அவங்களுக்கு இடையிலே உருவான அன்புதான் இன்றைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான அடித்தளம் இன்னைக்கு இந்த மேடையில் கசால் தமிழர் பேராசிரியர் ஐயா காதல் மொய்தீன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார் இதயமடை இளைய ஜவஹர்லா பேராசிரியர் ஜவஹர்லா அமர்ந்திருக்கிறார் தமிழ் முன் அன்சாரையும் அமர்ந்திருக்கிறார் நெல்லை உபாரக் அவர்களும் இப்படி பலரும் ஒன்று கூடியிருக்கீங்க இந்த ஒற்றுமை என்னாலும் நீடிக்கிறோம்னு நான் விரும்புகிறேன் இங்கே பேசிய நண்பர் ஒருவர் குறிப்பிட்டார் வந்து கொண்டிருக்கிறார்கள் வருவார்கள் வந்துவிட்டார்கள் ஒற்றுமைதான் கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கான முதல் படி பழமைவாத அடக்குமுறைகளை எதிர்த்து ஏழைகள் மீது கருணை பொழிந்து பணக்காரர்களும் இருக்கும் பணம் மற்றவர்களுக்கும் தர வேண்டியது உனது நடத்தை மற்றவர்களுக்கு முன்னதானமாக இருக்கணும்னு வலியுறுத்தியவர் நம்முடைய நபிகளார் அவர்கள் சமத்துவத்தை வலியுறுத்திய சிந்தனையாளர் அவர் வரலாற்றில் சிலர்தான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு மேலையும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை அந்த வாய்ப்பை பெற்றவர்கள் அப்படிப்பட்டவர்தான் நபிகள் பெருமானவர்கள் அதனால்தான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் நபிகள் சொன்ன சமத்துவத்தை அன்பை புகழ்ந்தாங்க முத்தமிழறிஞர் அவர்கள் நபிகள் பெருமானரின் வாழ்வை மூன்றே வரிகளில் எப்படி எடுத்துச் சொன்னார் என்றால் நாயகம் அவர்கள் அன்பை அமைதியை போதித்தார் அறத்தை வலியுறுத்தினார் அடுத்தவருக்கு உதவிகள் புரிவதை உயர்ந்த பண்பாக கருதினார் அடுத்தவர் நலன் கருதி ஆற்றும் அருட்பணிகே அறம் என வலியுறுத்தினார்னு சொன்னார் அப்படிப்பட்ட நபிகள் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளில் காசாலா நடத்தப்பட்டு வர துயரத்தை பார்த்து மனசாட்சி உள்ள யாரும் கவலைப்படாம இருக்க முடியாது இதுக்கு விரைவில் ஒரு நல்ல தீர்வு ஏற்படணும் உடனடியாக பாலத்தீன மக்கள் அனுபவிச்சு வரக்கூடிய கொடுமைகளை முடிவுக்கு வரணும் அதுக்கு இந்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு நான் ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கிறேன் மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் வலியுறுத்துகிறேன் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே மிலாது அரசு மிலாதுபுக்கு அரசு விடுமுறையை அறிவித்தார் அதை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக ரத்து செஞ்சதும் மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறுல கழக ஆட்சியில விடுமுறை வழங்கினதும் உங்க எல்லாருக்கும் தெரியும் அது மட்டுமல்ல ஏன் நாங்கள் எப்போதும் உங்களின் ஒருவன் சொல்றோம் உங்களின் கோரிக்கையை ஆட்சியின் போது ஒவ்வொரு முறையும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்தோம் அவற்றில் சிலதை மட்டும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டுல இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு உருது பேச முஸ்லிம்களை பிற்படுத்தப்பட்டியல்ல சேர்த்தது சிறுபான்மையினர் நல வாரியம் தொடக்கம் வக்வாரிய சொத்துக்களை பராமரிக்க மானியம் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் தொடக்கம் உருது அகாடமி தொடக்கம் காகித மணிமண்டலத்துடைய கட்டிட நிதி ஒதுக்கீடு என இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு செஞ்ச திட்டங்களை எல்லாம் பட்டியலிட தொடங்கினா பல மணி நேரம் ஆகும் இதோட தொடர்ச்சியாக தான் நம்ம திராவிட ஆட்சியில சென்னை அருகே கட்டப்பட இருக்கக்கூடிய ஹஜ் இல்லம் உள்ளிட்ட ஏராளமான திட்டங்களை முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்கோம் இப்பவும் இந்த மேடையில பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது எஸ்டிபிஐ தலைவர் சகோதரர் நெல்லை முபாரக் அவர்கள் நபிகள் நாயகம் அவர்களை பற்றி பாடத்திட்டத்தை சேர்க்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார் ஏற்கனவே அந்த பெருந்தகை அவர்களைப் பற்றி தமிழ்நாட்டு நூலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றதுக்கும் கோரிக்கைகள் எல்லாம் பரிசீலித்து பரிசு வழங்க வேண்டும் என்று சொன்னீங்க நிச்சயமாக பரிசல்ல பரிசீலிக்கப்படும் உறுதியாக பரிசீலிக்கப்படும் நியாயமான கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றி தருவோம் அது மட்டுமல்ல இஸ்லாமிகளுக்கு ஒரு இடர் வருதுன்னா உங்களுக்கு துணை நிற்கிற முதல் அரசியல் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக உண்மையான தோழமை உணர்வோடு போராடினது திமுக தான் அந்த சட்டத்தால் யாராவது பாதிக்கப்பட்டாங்களான்னு கேள்வி எழுப்பினதும் அந்த சட்டத்துக்கு எதிராக போராடின இஸ்லாமியர்கள் மீது தடியடி நடத்துறது யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதே போல முத்தாலாக் சட்டத்தை கொண்டு வந்தப்போ அதிமுக எப்படி இரட்டை விடம் போட்டுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும் அதனாலதான் நம்ம அன்பராஜா அவர்கள் போன்றவர்கள் துரோகத்தின் கூடாரமாக இருக்கிற கட்சிகளை புறக்கணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இழந்திருக்கிறாங்க வந்த உடனே செஞ்சு அடிச்சுட்டே இருப்போம் அதே போல வெப்ப சட்ட திருத்தத்திலையும் அதிமுக நடத்தின கபல நாடகத்தை எல்லாரும் திமுக உள்ளிட்ட இயக்கங்கள் நடத்தின சட்ட போராட்டத்துல தான் இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த முக்கிய திருத்தங்களுக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடை வாங்கி இருக்கிறோம் பாஜக செய்து வரக்கூடிய மலிவான சர்வாதிகார எதிர்கட்சிகார அரசியலுக்கு துணை போகக்கூடிய துரோகத்தால ஈடுபட்டுள்ளவர்களை புறக்கணிக்கணும் நவிகல் ஆயிரத்தினுடைய நூ ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளை கொண்டாடும் இந்த விழா மேடையில் நின்று நான் இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு உறுதியை தரேன் இஸ்லாமிய மக்களின் உரிமைகளை பாதுகாக்கிற அதை பெற்றுத்தரக்கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் கூடவே உங்களில் ஒருவராக எப்பொழுதும் இருக்கும் நவிகளார் வலியுறுத்தின அன்பும் உலகெங்கும் அனைத்து உள்ளங்களில் பரவணும் போர்களற்ற வன்முறைகளற்ற வெறுப்புகளற்ற ஆதிக்கமற்ற உலகமா நாம் வாழும் உலகம் மாறணும் நபிகள் சொன்ன பொன்மொழிகளை வாழ்விய நடைமுறைகளாக மக்கள் கடைபிடிக்கணும் எங்கும் அமைதியும் நல்லிணக்கமும் உண்டாகணும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்